தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இறுதி ஆண்டவர் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்களாக. குறிப்பாய் இந்த ஆராதனையில உடல் சுகம் இல்லாதவர்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நோயாளிகளுக்காய் ஜெபிக்கிறோம். அவர்களுக்காய் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாடுகிற வேளையில சுகமில்லாமல் சுகத்தை தேடுபவர்களை, உடல் சுகம் வேண்டி இருப்பவர்களை, உடல் பலமாய் மாற வேண்டும் என்று இருப்பவர்களே, இதோ இந்த ஆராதனை நமக்காக, இதோ இந்த ஆராதனை ஆசீர்வாதம், இதோ இந்த ஆராதனையிலிருந்து அவர் வல்லமை, அவர் ஆசீர்வாதம் நமக்கு நிறைவாய் இருக்கும். எனவே இந்த வெள்ளிக்கிழமையில அன்னையினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற செய்தி என்பர்களே, லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 35வது வார்த்தையை இன்றைக்கு சிந்தனைக்கு தருகிறேன். உனது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்கிறார் சிமியோன். சிமியோனோட வார்த்தை. மாதா கோயிலுக்கு குழந்தை இயேசுவை கொண்டு போறாங்க. அப்போது அங்கு சிமியோன் இருக்கிறார். அவர் ஒரு இறைவாக்கு உரைக்கிறார். குழந்தையை வாங்கிட்டு, குழந்தைய வாங்கி கரங்களில் வைத்து விட்டு அவர் சொல்லுகிற வார்த்தை, உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். இது எதை குறிக்கிறது என்றால், இதன் மூலமாய் அன்னையினுடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், வாழ்க்கையில அன்னை மரியா அனுபவிக்க போற துயரங்களை குறிக்கிற வார்த்தை. அது ரெண்டு வகையான துயரங்கள் சொல்லலாம். ஒன்று, இந்த வார்த்தை வெளிப்பாடு என்னவென்றால், இயேசுவுடைய பாடுகள், சிலுவை, மரியாதை தாங்க போறாங்க, அந்த வியாகுலத்தை தாங்க போறாங்க, அந்த துன்பத்தை தாங்க போறாங்க. உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்பது துயரத்தை குறிக்கிறது. அல்லது சில நேரங்களில் இயேசுவினுடைய செயல்பாடுகள் அவ்வளவாக புரிந்திருக்காது. குறிப்பாய் லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 50வது வார்த்தையில காணாமல் போன இயேசுவை அன்னை மரியாளும் சூசையப்பரும் தேடுகிறார்கள். அவர் கண்டுபிடிக்கிற பொழுது, நீ எங்கு சென்றாய், நாங்க தேடிட்டு இருக்கிறோமே என்ற உடனே, நான் தந்தையில் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லுகிறார் இயேசு. குழந்தையை காணான்னு தேடுறாங்க. அப்ப இயேசு, நான் இங்க தந்தையினுடைய அலுவல் ஈடுபட்டு இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா? அந்த வார்த்தையை பாருங்க. அடுத்தது என்ன வருகிறது என்றால், இந்த இயேசு சொன்ன உடனே அடுத்த வார்த்தை, அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. 2:50 லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 50வது வார்த்தை. அவர்களுக்கு அது விளங்கவில்லை. இந்த குழந்தையுடைய செயல்பாடுகள் சில வேளைகளில விளங்கவில்லை என்று விவிலியம் சொல்லுகிறது. எனவே இது ஒரு 12 வயசுல நடக்கிற நிகழ்வு. ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? இது ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கும் அல்லவா? இது விளங்காமல் இருக்கும் அல்லவா? எனவே இந்த துன்பத்தை குறிக்கிற வார்த்தையாகவும் இருக்கலாம். உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும்.
அல்லது கானாவூர் திருமணத்துக்கு சொல்லுகிறார்கள். கானாவூரில் கல்யாணத்தில் அங்கு திராட்சை ரசம் இல்லாமல் போகிறது. மாதா இயேசுவிடம் கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், எனது நேரம் இன்னும் வரவில்லை என்ற உடனே லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 4வது வார்த்தை, எனது நேரம் இன்னும் வரவில்லை. செய்யற அம்மான்னு சொல்லல, இந்த நேரம் இன்னும் வரல, நம்ம என்ன செய்ய முடியும், என் நேரம் இன்னும் வரலையே என்கிறார். இதெல்லாம் ஒரு சரியான விளக்கத்தை அன்னை மரியா கொடுத்திருக்காது. அவர் விசுவாசத்தோடு நின்றார் என்பது வேறு. எனவே இதிலிருந்து செய்தி என்னவென்றால், நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள் எல்லாம் சில எதிர்பார்க்காத துன்பங்கள்லாம் வரும், எதிர்பார்க்காத உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் வரும், எதிர்பார்க்காத பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் வரும், எதிர்பார்க்காத கணவன் அல்லது மனைவி இடமிருந்து சில பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாம் வரும், தொழில் ரீதியாக நம்ம எதிர்பார்க்காத சரிவுகள் எல்லாம் வரும். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. எல்லாமே இந்த வாழ்க்கையில நம்மை அழித்து விடாது. எல்லா துன்பங்களும் நிலையானது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல, நேற்றைய நாளில் சொன்னது போல, எந்த துன்பமும் நிலையானது கிடையாது, எந்த மகிழ்ச்சியும் நிலையானது கிடையாது, எல்லாமே மாறும். எனவே ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால் ஆசீர்வாதத்தையும் அவரே கொடுப்பார். ஆண்டவர் துன்பத்தை கொடுக்கிறார் என்றால் ஆசீர்வாதத்தையும் அவரே கொடுப்பார். இதுதான் அன்னை மரியாவின் வாழ்வில அவர் பெற்ற அந்த வார்த்தை, உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். அதெல்லாம் எதுக்காக என்றால் அது ஆண்டவருடைய சித்தம், அது ஆண்டவருடைய வாழ்க்கை, அது ஆண்டவருடைய திட்டம். சில நேரங்களில வாழ்க்கை புரியாது, சில நேரங்கள் ஒரு தெளிவில்லாமல் இருக்கும், சில நேரங்களில இது சரியாதான் போகுதா நம்ம வாழ்க்கை என்ற கேள்விகள் இருக்கும். எனவே பிரியமான உறவுகளே, அவர் விளக்குவார், அவர் விளக்குவார். என்ன செய்வதென்று புரியாமல் இராதீர்கள், ஜெபத்தில் மட்டும் இருங்கள். உங்களால எந்த முடிவும் எடுக்க முடியல, இது சரியா தவறா செய்ய முடிவு எடுக்க தெரியல என்றால் நான் சொல்றேன், அமைதியாக ஜெபத்தில் இருங்க. நீங்க தெரியாத நேரத்துல நீங்கள் பேசுகிற வார்த்தை இரட்டிப்பான பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடும். புரியாத தருணத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவு இரட்டிப்பான எதிர்ப்புகளை கொணரக்கூடும். எனவே என்ன செய்யலாம் ஃபாதர் என்றால், என்னை கேட்டால் அமைதியாக ஜெபத்தில் இருங்கள், அமைதியாக ஜெபத்தில் இருங்கள். உங்களுக்கு அதுல ஷோரா என்ன செய்யணும் தெரியலனா நீங்கள் எதுவும் செய்யாதீர்கள், அமைதியாக ஜெபத்தில் இருங்கள் நண்பர்களே. ஏனென்றால் அதை அவர் கொடுத்தார் என்றால் அதை அவரே விளக்குவார். அதை அவர் கொடுத்தார் என்றால் சில நேரங்களில் அதுவே நீங்கும், அதுவே மாறும். எனவே இன்றைக்கு பலருக்கு இந்த மெசேஜ் பயன்படும் என்று நினைக்கிறேன். பலருடைய வாழ்க்கையில இது பேசும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில நடக்கிறது அதுவாகவே மாறும். வாழ்க்கையில் இருக்கிற புரியாத புதிரெல்லாம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம், எதிர்காலத்தை குறித்து வருகிற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்புடையதா இல்லையே, நான் நினைத்தது போல நடக்கலையே என்று இருப்பவர்கள் எல்லாம் அதுவாக மாறும், அதுவாக மாறும் உறவுகளே. எனவே ஆண்டவரில் இருக்கணும், நம்ம ஆண்டவரில் இருக்கணும், அவரில் இருக்கணும். ஜெபத்தில் இருங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்கிட்ட வைங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட வைங்க. மாதா வாழ்விலும் நடந்தது, உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும். அவர் ஜெபத்தில் இருந்தார். விண்ணக வண்ணக ராணி. அன்பர்களே, நீங்களும் ஜெபத்தில் இருங்கள், வாழ்வீர்கள். எந்த சூழலில் நீங்க இப்ப இருக்கிறீங்களோ அந்த சூழலில் இருந்து ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள், இன்னும் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவரே, உடல் சுகமில்லாமல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பாதத்தில் வைக்கிறேன். ஓ நற்கருணை நாதரே, உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன் அப்பா. நீர் தொடுவீராக அப்பா, நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகத்தை இறுதி ஆண்டவரே, உமது பாடுகளின் ரத்தத்தினால், சிலுவையின் ரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக, ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்களாக. ஆண்டவர் பெயரால் உங்கள் கவலைகளெல்லாம் கொண்டு வாங்க, உங்க குழப்பமான சூழல்களெல்லாம் கொண்டு வாங்க. வல்லமையான இறைவன் ஆசீர்வதித்து உங்களை வாழ வைப்பாராக. எனவே இறையேசுவில் பிரியமான இறை பிள்ளைகளை, அன்னை மரியா வாழ்விலிருந்து லூக்கா நற்செய்தி 2:35, உன் உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும். உங்கள் வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் இவை அனைத்தையும் அவர் மாற்றுவார். நம்பிக்கையோடு ஜெபத்தில் இருங்கள், வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.